வணக்கம். நல்வாழ்வு வாழ பிரார்த்தனைகள். அனுபவ பாடத்திலிருந்து தெரிஞ்சுக்கிட்ட சில விஷயங்களை பகிர்ந்துக்கிறேன். என்னுடைய நண்பர் ஒருத்தர் அருமையான வெளிநாட்டு கார் வாங்கினாருங்க. கார்ல சீட்டுக்குள்ள பிளாஸ்டிக் கவர் போட்டிருந்தாங்க. ஏன் போட்டிருந்தாங்கன்னா, விற்கிற வரைக்கும் அந்த கவரு சீட்டை காப்பாற்றும் அல்லது அழுக்கடையாதுன்னு போட்டிருந்தாங்க. வண்டி வாங்கின என்ன பண்ணணும், அந்த பிளாஸ்டிக் கவரை உறிஞ்சிடணும், அதை எடுத்துடணும். விடலைங்க. ஆறு மாசம் ஆகி கூட அதுல வேர்வை படிஞ்சு பாடை எடுத்து கொஞ்சம் கிழிஞ்சு அந்த அழகான காருக்குள்ள இன்டீரியர்லாம் இந்த பிளாஸ்டிக் கவர்னால அசிங்கமாகி போச்சு. ஒரு முறை அந்த வண்டியில் போக வேண்டி வந்ததுனால நான் உள்ளே போன உடனே, எங்கே போன உடனே காருக்குள்ளே போன உடனே பிச்சை எடுத்தேன். அண்ணாச்சி அப்படின்னாரு. ஒன்றும் பேசாத, இல்லைன்னா கீழே இறங்கிறேன்னு சொன்னேன். காருக்கு ஏன் கவர் போட்டுக்குன்னு தெரியாது உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்த சொன்னேன். அப்புறம் என்ன பண்ணணும், புது கவர் வாங்கி போடு, பிளாஸ்டிக் கவர் அதுக்கு உகந்தது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறோம். நான் ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்து பெல்ட் போட்டுக்கிட்டேன். அண்ணாச்சி போடலை. அண்ணே பெல்ட் போட்டுக்கனே, பெல்ட் அதுக்கு தான் வச்சுருக்கானே. ஆ இங்கே தான் அரை மணி அரை ஒரு அரை மணி நேரம் தூரம் தானே. இல்லைன்னே அரை மணி நேரமாக இருக்கட்டும், பத்து நிமிஷம் இருக்கட்டும், பெல்ட் போட்டுக்குன்னு சொல்லி போடலை. வண்டி போச்சு. என்ன ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கோம். நீங்களே இப்போ முடிவு பண்ணியிருப்பீங்க என்ன ஆயிருக்கும். சின்ன ஒரு ஹெட் ஆன் கொலிஷன். அண்ணாச்சி நெஞ்சில் அடிச்சிருச்சு. அடிச்சுட்டு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், அட்மிட் பண்ணுறோம். பில்லு ஒரு ஆறு லட்சத்து முப்பதாயிரம் வருது. அப்போ இவர் பில்லு கட்டும் போது பக்கத்தில் இருக்க ஒருத்தன் இன்னொரு பில்லு கட்டிக்கிட்டு இருக்கான். அவன் பில்லு எட்டு லட்சம் ரூபா. பணம் கட்ட சொன்னோன்னே இன்சூரன்ஸ் கார் எடுத்து கொடுத்துறாரு. டிஸ்கவுண்ட் பண்ணிவிட்டு எல்லாம் முடிச்சுட்டு போயிட்டு வான்னு டாட்டா காமிச்சார். இவர் ஆறு லட்சத்தை கட்ட வேண்டி வந்தோடனே, அண்ணாச்சி நான் இன்சூரன்ஸ் பண்ணலையே அப்படின்னாரு. என்ன சொல்லுவோம்? அழிஞ்சு போகக்கூடிய அழிஞ்சு போகக்கூடிய காருக்கு நீ இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கியே, அந்த காரை நீ சர்வீஸ் பண்றியே, காரை வாங்கின உன்னைய பத்தி நீ கவனிச்சியா? உனக்கு இன்சூரன்ஸ் பண்ணலை, காரை சர்வீஸ் பண்ண வண்டி சர்வீஸ் பண்ணியா? இல்லை. ஏன்? அவ்வளோதான் ஞானம். நான் சொன்னேன், இனிமேல் நம்ம நண்பராக இருக்கணும்னு சொன்னால் முதல்ல இன்சூரன்ஸ் பண்ணியா நீ? சாதாரண ஆளுக ஈவன் வேலை பார்க்குற வேலைக்காரன் கூட இன்சூரன்ஸ் பண்ணிக்கிறணும். அதுக்கு உதவி பண்ண வேண்டிய நம்ம கடமை, அதை நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்சூரன்ஸ் பண்ண சொன்னேன், பண்ணிட்டாரு. இப்போ நான் சொன்ன பின்னால அவர் உடம்பை சர்வீஸ் பண்ண போனமும் தெரிஞ்சிச்சுங்க. ஒரு அடப்பு இருக்குது, அந்த இது இருக்குது, இந்த இது இருக்குன்னு சொல்லி பிளட் ரிப்போர்ட் வந்தவொடனே அண்ணாச்சி அப்படின்னாரு. ஐயா இன்சூரன்ஸ் பண்ண உடனே இந்த டெஸ்ட் பண்ணதுனால தெரிஞ்சு போச்சுல்ல, இன்சூரன்ஸ் பணம் கிடைக்குமா கிடைக்காதா எனக்கு தெரியாது, ஆனால் நீ முக்கியம், நீ இருந்தால் கார் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி உடனே அவர் தன்னுடைய சிகிச்சையெல்லாம் பண்ணி நல்லா இருக்கிறாரு. என்ன சொல்ல வரேன்னா, சின்ன சின்ன விஷயங்கள்ல கொஞ்சம் எண்ணங்களை செலுத்தி அந்த எண்ணத்தை தாக்கம் பண்ணி அவர் சொன்ன விஷயத்தை எடுத்துக்கிட்டதுனால அவரை காப்பாற்றிக்கிட்டாரு. அவர்னால அவர் குடும்பம் காப்பாற்றப்பட்டது. இந்த பதிவு பார்த்த பின்னால நீங்கள் இன்சூரன்ஸு, நான் ஏஜென்ட் கிடையாது, தப்பாக நினைக்காதீங்க, எங்கேயோ இன்சூரன்ஸ் பண்ணிக்கோங்க, ஆனால் பண்ணுங்க, உங்களுக்கும் குடும்பத்தாருக்கும் பண்ணுங்க, உங்கள் வண்டியை சர்வீஸ் பண்ணுங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையோ வருஷத்துக்கு ஒரு முறையோ போய் செக் பண்ணுங்க. இது ரொம்ப தேவையானது. நாற்பது வயசுக்கு மேலே ரெகுலராக பண்ணுறது நல்லதுன்னு சொல்லி சொல்லிட்டு அது மாதிரி பண்ணதுனால நிறையா அணுகுமுறையை மாற்றிக்கிட்டு உணவு முறையை மாற்றிக்கிட்டு உடம்பை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனேன்னு சொல்லி வாழ்ந்துக்கிட்டு நீங்களும் வாழணும் வளரணும்னு வேண்டிக்கிட்டு இந்த பதிவு நல்லா இருந்தால் பாராட்டுங்க, பகிருங்க, நல்லா இல்லைன்னு எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.